ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி மூன்றாம் திருமொழி. கண்ணன் கவர்ந்த கூரைகளை கன்னியர் இரத்தல். உங்களுக்கு தெரியும், கண்ணன் துயில்களை கவர்ந்து கொண்டு சென்றான். கன்னியர்கள் அவனை இறக்கிறார்கள், யாசிக்கிறார்கள் துணிகளை தரச் சொல்லி. இதுதான் இந்த திருமொழியினுடைய மெசேஜ் மெயினாக. முதல் பாசுரம் இப்படி இருக்குது. கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம், ஆழியன் செல்வன் கெழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய், ஏழைமை ஆற்றவும் பட்டோம் இனியொன்றும் பொய்கைக்கு வாரோம், தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்து அருளாயே. கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம், ஆழியஞ்செல்வன் கெழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய், ஏழைமையாற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம், தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்து அருளாயே. துகிலை பணித்து அருளாயே, எங்களுடைய ஆடைகளை கொடுத்து அருள் செய்ய வேண்டும், அதான் அர்த்தம். முதல்ல எப்படி சொல்கிறா பாருங்க. அரவணை மேல் பள்ளி கொண்டாய், பாம்பனை மேலே தூங்குறா சாமி, நீ நன்னா தூங்குறா சாமி, புரிஞ்சுதா? ஜெகதேக நித்ரே அப்படின்னு சொல்லுவார் ஆதிசங்கரர். இந்த உலகத்திலேயே ஒரு நிம்மதியான தூக்கம்னா இவர் தான், இந்த பெருமாள் தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதுக்கு அவன் என்ன அவன்கிட்ட கூப்பிட்டு அரவணை மேல் பள்ளி கொண்டாய் குடைந்து நீராடுவான். குடைந்து நீராடுவான், நன்னா குளிப்போம், நல்லா மூழ்கி ரொம்ப திருப்தியாக குளிப்போம் என்பதற்காக கோழி அழைப்பதன் முன்னம், விடிவதற்கு முன்னமே, கோழி அழைப்பதன் முன்னம் விடியதற்கு இருட்டாக இருக்கப்போ, அதான் முக்கியமாக இருட்டு இருக்குது. கோழி அழைப்பதன் முன்னம் பொய்கைக்கு போந்தோம். மூணாவது வரியில் பொய்கைக்கு இருக்கா, அந்த பொய்கைக்கு போந்தோம். ஆச்சா, அப்புறம் என்னாச்சு? ஆழியன் செல்வன் எழுந்தான். ஆழியன் செல்வன் அப்படின்னு சூரியனை சொல்கிறார். சூரியன் முழிச்சுட்டார் அப்படின்னா கொஞ்சம் வெளிச்சம் வந்துடுத்து. ஏழைமையாற்றவும் பட்டோம், ஏழைமையாற்றவும் பட்டோம். இப்போ வெளிச்சம் வந்த அப்புறம்தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம். வலிவில்லாத நங்களை ஏமாற்றி விட்டார்கள் யாரோ. என்ன துணியெல்லாம் காணும், புரிஞ்சுதா? நாங்கள் குடைந்து நீராடுவான் நன்றாக குளிப்பதற்காக விடியற்காலையில் கோழி அழைப்பதன் முன்னம், அதாவது சூரியன் வருவதற்கு முன்னாலே நீராடப் போய்விட்டோம். ஆனால் பாழி இந்த ஆழியஞ்செல்வன் அப்படின்னா என்ன? ஆழியஞ்செல்வன் சூரியன் சொல்கிறார். இதில் வந்து செல்வன்கிற வார்த்தைக்கு அவ கலாட்டா பண்ணுறான். இந்த பாழி அவன் என்ன சொல்கிறது, இவன் பாவி சூரியன் இருக்கானே அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மரியாதை உயர்வு நவர்ச்சி அணி தான் அந்த செல்வம். ஆழின்னா சூரியன். அந்த ஆழியஞ்செல்வன் எழுந்தான், இந்த பாழா போன சூரியன் வந்துட்டான். அப்போ தான் தெரிஞ்சது எங்களுக்கு எங்களுடைய துணியெல்லாம் காணும்னு. ஆனால் எங்களுக்கு புரிஞ்சு போயிடுத்து, அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறது நீ தான் அப்படின்னு. இனி என்றும் பொய்கைக்கு வாரோம், இனிமேல் நாங்கள் பொய்கையில் வந்து குளிக்க வரமாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு போயிடுத்து, இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம் நீ தான் கண்ணன் தான் என்று. தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்தருளாயே. தோழியும் நானும் தொழுதோம் அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா. ரெண்டு கையும் சேர்த்து கூப்புங்க அப்போ தான் தருவேன் அப்படிங்கிறான் கண்ணன். ஐயா ரெண்டு கையும் விட்டால் எங்களுக்கு ஏற்கனவே ஆடை இல்லாமல் இருக்கும், அதனால் எங்கள் மானம் போகும். அதனால் தோழி உருகை என்னுடைய உருகை ரெண்டையும் சேர்த்து உன்னை தொழுதோம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு இருக்கா பெரியவா. தோழியும் நானும் தொழுதோம் துயிலை பணித்தருளாயே, எங்களுடைய துணிகளை கொடுக்க வேண்டும் கண்ணா, கொடுத்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன். உங்களால் கற்பனை பண்ணிக்க முடிகிறது. விடியற்காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்னே பொய்கையில் நன்கு நீராடுவதற்காக நாங்கள் வந்து சேர்ந்தோம். அது என்ன பாழியன் சூரியன் இருக்கான், பாவி சூரியன் இருக்கானே, அவன் திடீர்னு முழிச்சுட்டான். வந்து பார்த்தா துணியை காணும். எங்களுக்கு தெரியும் கண்ணன் எடுத்துன்னு இருப்பான்னு, நீ தான் எடுத்துன்னு இருப்பேன்னு. உங்கள்கிட்ட வந்து நிற்கிறோம், துணியை தர வேண்டும் அப்படின்னு அப்பா அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசனம் படிக்கலாமா? கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம் ஆழியன் செல்வன் எழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய் ஏழைமை ஆற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம் தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்தருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.